அப்போ ஊற்றும் போதே கண்ணு கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு.
ம்
அப்புறமேலுக்கு ஒரு டாக்டர் வந்து நல்லா இப்படி இப்படி தேய்ச்சார்.
ம்
அப்பயே அந்த மேப்பிருவோம் கீப்பிருவோம் பூரா மாலிஷ் பண்ணார். அப்பயே எனக்கு கொஞ்சம் பார்வை நல்லா க்ளீனாக சீலை கட்டு மறைச்சது, நல்லா ஆள் ரூபமாக க்ளீனாக தெரிஞ்சது, ஆள் உருவமே
ஓ, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு. அதாவது ஆள் உருவமே தெரியாத சில கட்ட மாதிரி மறைஞ்சிருந்தது, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சுது.
கையால் இந்த மூக்குக்கிட்ட இருக்குது, இந்த பாருங்கள், இந்த எலும்பில் மட்டும் இப்படி தடவி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு 6 தடவை செய்யணும். அப்புறம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி.
அங்கேருந்து ஊற்றும் போதே ஊற்றிட்டு வரும்போதே நான் பாட்டு தனியாக பஸ் ஏறி வர மாரி இருந்ததுங்க.
ஆமாம் சார், அப்படி தான் வந்திருந்தேன். நான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அவர் என்ன பண்ணார், விடுமா இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, நீ என் பின்னாடி வா, நீ என் கையை பிடிக்காதுன்னு சொன்னார்.
ம்
அந்த கிருஷ்ணகிரி ரோட்லேயே கையை பிடிச்சி தான்
ஆமாங்க.
ஆ
சார் நாங்கள் பஸ் ஏற்றிட்டு வந்தேன்.
பஸ்.
வந்த உடனே எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நல்லா கையை பிடிச்சி எனக்கு கையை பிடிக்காத, எனக்கு கரெக்டாக இருக்குமா, நீ விடு, எனக்கு கையை விடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் பஸ் ஏறி வந்துட்டோங்க சார்.
ஆ பஸ் ஏறி வந்துட்டீங்க.
எங்கள் மருந்து வாங்கிட்டு பஸ் ஏறி வந்துட்டோம்.
சூப்பர்மா, சூப்பர்.
நான்
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். செல்லமுத்தையா இருக்காரு, ராணியம்மா இருக்காங்க. பல வருஷங்களா கண் சார்ந்த பிரச்சனை ஒரு மாசத்துல எப்படி சரியாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதோடு சேர்த்து சுகர் பல வருஷமா இருக்கு, அதுக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர் சிகிச்சை கொடுத்துருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கம். ஐயா செல்லமுத்தையா எப்படி இருக்கீங்க?
என்ன வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
செல்லமுத்தையா, உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை எத்தனை வருஷமா இருந்தது?
எனக்கு வந்து இப்போ நான் துபாயில் இருக்கேங்க சார்.
ஓ, துபாயில இருந்தீங்க.
ஆமாம், நான் துபாயில் இருக்கேன் சார்.
பாத்தீங்களா, இப்ப லீவ்ல வந்திருக்கீங்க.
இப்போவும் வந்து லீவில் தான் வந்தேன்.
ஐயா துபாயில என்ன வேலை செய்றீங்க?
லீவில் தான் வந்து நான் வந்து ஸ்டீல் பிக்சராக இருக்கேன் சார்.
ஓ, கம்பி கட்டிருக்கீங்க.
கம்பி கட்டிகிட்டு இருக்கேன். கட்டடத்து வேலைக்கு கம்பி கட்டிகிட்டு இருக்கேன்.
அருமை அருமை.
நான் இங்கே வந்து டாக்டர்கிட்ட ஒரு டாக்டர்கிட்ட போனேன். எங்கள் ஃபேமிலி டாக்டர்னு இங்கே இருக்காங்க திருச்சியில்.
ஆ ஆ
அவங்கள்ட்ட போனேன். சரி சொட்டு மருந்து ஊற்றினா சரியாக போடுன்ட்டு இருந்தாங்க. முன்னாடியே நான் இதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட வந்து பார்த்து எனக்கு ஒன்றும் சரியாகலை.
ம்
அதுக்கு பிற்பாடு தான் அப்புறமேலுக்கு நான் அங்கேருந்து இப்போ தான் வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது.
ம்
ஒரு மாதம் வந்தேன். அப்புறமேலுக்கு எங்கள் மச்சான் ஒருத்தன் மெட்ராஸ்லேருந்து லோடு ஏற்றிட்டு வந்தாப்புல அந்த கிருஷ்ணகிரி ரோட்டில்.
ஓ ஓ ஆ ஆ ஆ
அவர் வந்து எங்கள் மச்சான் வந்து ராஜேந்திரன் அவர் பேர்.
ம்
அங்கே பெரிய வண்டியில் லோடு ஓட்டிட்டு இருந்தாப்புல.
ம்
மாமா மாமா நீ எங்கேயும் போகாத, மொபைலில் உங்கள் இது அங்கே இதை பார்த்துட்டு உங்கள் அட்ரஸை பார்த்துட்டு பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாப்புல என்கிட்ட.
ஓ ஓ போட்டோ பிடிச்சி கொடுத்தாரு.
ஃபோட்டோ பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க என்கிட்ட.
ம்
கொடுத்த உடனே சரி நீ இங்கே போ மாமா, கிருஷ்ணகிரிக்கு போ, உனக்கு கண்ணு பரவ கரெக்டாக வந்துடும், கரெக்டாக வந்துடும், நான் சொன்ன மாரி நீ போ மாமா, நீ இங்கே இருக்காத அப்படின்னாரு.
ம் கரெக்டாக வந்துடும். ஆ ஆ ஆ ம்
ஊர்லேருந்து வந்த பாருங்க, மெட்ராஸ் துபாயிலேருந்து வந்ததுக்கு எனக்கு கொஞ்சம் நிதானம் தெரியாது.
நிதானம் தெரியாது.
ம்.
வரப்போ நிதானமும் தெரியாது. அங்கேயுமே அப்படியே கொஞ்சம் நம்ம நிதானத்தை வச்சு நான் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஒரு குத்து மதிப்பா.
குத்து மதிப்பாக ஒரு குத்து மதிப்பாக தான் வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ. ஓஹோ.
அப்புறம் சார் கிருஷ்ணகிரிக்கு எங்கள் மச்சான் வந்து சொன்னதும் நான் அப்பயே புறப்பட்டு அங்கே கிருஷ்ணகிரிக்கு ஒரு வாட்டி 3 வாட்டி ஃபோன் அடித்தேன்.
ம். ம்.
அந்த பாப்பா வர சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அங்கேருந்து வண்டி ஏறி நான் கிருஷ்ணகிரிக்கு போனேன்.
ம்.
அங்கே போனதும் நல்லா கொஞ்சம் மருந்து சொட்டு மருந்து ஊற்றுனாங்க.
ம்.
அப்போ ஊற்றும் போதே கண்ணு கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு.
ம்.
அப்புறங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து நல்லா இப்படி இப்படி தேய்ச்சார்.
ம்.
அப்பயே அந்த மேப்பிருவோம் கீப்பிருவோம் பூரா மாலிஷ் பண்ணார்.
ம். ம்.
அப்பயே எனக்கு கொஞ்சம் பார்வை நல்லா க்ளீனாக சீலை கட்டு மறைச்சது நல்லா ஆள் ரூபமாக க்ளீனாக தெரிஞ்சது.
ஓ, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
ஆள் உருவமே
அதாவது ஆள் உருவமே தெரியாத சில கட்ட மாதிரி மறைஞ்சது, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சுது.
ஓ.
அப்போ அங்கே கிருஷ்ணகிரிக்கு போய் தான் எனக்கு இப்போ 20 நாள் ஆச்சுங்க. நான் போயிட்டு வந்து 20 நாளாக நல்லா க்ளீனாக இருக்குது, சூப்பராக இருக்கிறேன்.
ம். சூப்பரா இருக்கீங்க, ராஜா மாதிரி இருக்கீங்க.
இப்போ நான் நடவடலாம் நான் ஒண்டினா போவேன், ஒண்டினா வருவேன்.
வர்றா நான் தனியா போய் தனியா வரீங்க, இனிமே யாரும் தேவையில்ல.
ஆமாம், இன்னும் உங்களுக்கு யாரும் தேவையில்லை. இப்போ அடுத்த மாதம் வண்டி ஏறுவாங்க துபாய்க்கு போகிறதுக்கு.
அதானே அடுத்த மாதிரி போய் வேலை செய்யணும்ல.
ஆமாம், வேலை செய்யணும். நல்லா பார்வை இப்போ எனக்கு க்ளீனாக இருக்குங்க, க்ளீனாக இருக்குது.
கிளியரா இருக்கு ஐயா. இப்போ நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க நேர்களே. ஐயாக்கு டாக்டர் மருந்து விடுறதையும் அந்த மருந்துகள் விட்டு அந்த புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ற அந்த வீடியோவையும் இப்போ பாருங்க.
இப்போது இவருக்கு வந்து ஆயில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் ஐ ட்ராப்ஸ் அப்படின்றது பார்க்கலாம். இந்த மாதிரி சாஞ்ச வாட்டில் நிறைய பேருக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரில. இந்த கண் இமை இப்படி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சொட்டு இந்த மாதிரி விட்டால் போதும். அதே மாதிரி போடுங்க. கண்ணை மூடிங்க, ரெண்டு மூணு தடவை மூடி மூடி துறீங்க, அப்புறம் க்ளோஸ் பண்ணிங்க. இந்த மருந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து வர்ம புள்ளிகளை வந்து ஏற்கணும். அது எப்படின்னா நீங்களே பண்ணிக்கலாம். உங்கள் ரெண்டு கையால் இந்த மூக்குக்கிட்ட இருக்குது, இந்த பாருங்கள், இந்த எலும்பில் மட்டும் இப்படி தடவி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு 6 தடவை செய்யணும். அப்புறம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி அப்படி ஒரு 6 முறை இந்த மாதிரி செய்யணும். இந்த இது கண்களை சுற்றி வந்து வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த வர்ம புள்ளிகள் வந்து இப்படி இயக்கி கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஐ ஸ்ட்ரெயினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து கிளியர் ஆகும். கண் பார்வை மேம்படும். கண்ணுக்கு வந்து நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்வை வந்து நல்ல தெளிவு வந்து ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண்களுக்கு வந்து என்ன மாதிரியான உணவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் சிகப்பாக இருக்கோ, எதெல்லாம் மஞ்சளாக இருக்கோ, எதெல்லாம் ஆரஞ்சாக இருக்கோ அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். Like beetroot, carrot, pineapple, papaya, இந்த மாதிரி விட்டமின் ஏ சார்ந்த உணவுகளையும் கீரை வகைகளையும் வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு கண்ணுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் கண் பார்வை வந்து மேம்படும்.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஐயா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை பெரிய வரையும் கிட்ட பார்வை பிரச்சனைன்றாங்க, தூரம் இருக்க தெரியலன்றாங்க, கிட்ட இருக்க தெரியலன்றாங்க, சீலை மாதிரி மறைக்குதுன்றாங்க, மின் மீன் பூச்சி மாதிரி போதுன்றாங்க, அப்புறமா கண்ணெல்லாம் வலிக்குதுன்றாங்க, கண்ணில் புற விழுந்துருச்சுன்றாங்க, கேட்ராக் வளர்ந்துருச்சுன்றாங்க, இப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாங்க. ஏங்க இல்லை, அதெல்லாம் உண்டு தான் சார். இருந்திருந்தாலும் இந்த சொட்டு மருந்து போட்டதுமே அதுக்கு இந்த கண்ணுக்கு எவ்வளோ பவர் வந்ததுன்னு எனக்கே தெரியல.
அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
அவ்வளோ ஆச்சரியமாக நானே ஆச்சரியப்பட்டேன்.
சூப்பருங்க, சூப்பர். இப்போ சுகருக்கு மருந்து இருக்கு, எப்படி இருக்கு?
சுகருக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுங்க இப்போ முன்னாடி ஒரு 200 பாயிண்ட் கட்டுனது இப்போ ஒரு 150 பாயிண்ட் கட்டிகிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு. அப்படி இருக்கு, காரியம் நல்லா இருக்கு.
பாயிண்ட் பாயிண்டாக கட்டிட்டு இருக்கேன். நல்லா இருக்கேன்.
ராணியம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நான் வந்து கிருஷ்ணகிரி போன ரோட்டில் எங்கள் வீட்டுக்காரர் தான் சார்.
ஐயாவோட வந்திருக்கீங்க.
அந்த மாரி ரொம்ப முடியாமல் தான் வந்தார், அழைச்சிட்டு போனேன்.
ஆ
அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சீலை கட்டி மறைச்ச மாரி தெரிஞ்சுது, எனக்கு ஒன்றும் தெரியல.
ம்
சரி நம்ம ரெண்டு பேருமே காட்டிட்டு போகலான்ட்டு நான் சொல்லி காமிச்சேங்க சார். அந்த மருந்து ஊற்றுனதுமே எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அப்புறம் சார் என்னடாப்பா நான் சொல்லி இவ்வளோ சார் காசு கட்டணும்னு நினச்சேன்.
ம்
கரெக்டாக பார்த்தா எனக்கு இன்றைக்கி 20 நாளாக எனக்கும் நல்லா கிளியராக இருக்குது சார்.
நல்லா கிளியரா இருக்கு.
கிளியராக இருக்குது சார். எனக்கு ஒன்றும் பிரச்சனை. நான் எனக்கு சர்க்கரை, சுகரு, ப்ரெஷரு எல்லாமே இருக்குது சார்.
ஆ
அதனால் அந்த மாத்திரை டேப்லெட் எடுத்துமே எனக்கு அது கிளியராக இருக்குது சார்.
நல்லா இருக்கு.
தலைவலி ரொம்ப பாரம். அந்த மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
ஆனால் மக்கள் வந்து எல்லாம் வந்து நிறையா வந்து வரேன்னு சொன்னதால தான் நானும் வந்து பார்த்தேன் சார்.
ஆ
ஆனால் நிறையா மக்கள் பார்த்ததுமே எனக்கு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு.
இங்க அவ்வளோ கூட்டத்தை பார்த்தா ஆச்சரியமாச்சு.
ஆமாம் சார், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு.
ஆ
ஓஹோ நம்மளும் வந்திருக்கோம், அதனால் நல்லாயிடுமான்னு நினச்சி தான் சார் நான் நல்லா ஆயிடும்ன்ட்டு நான் மருந்து வாங்கிட்டு போகிறேன் சார்.
வாங்கிட்டு போறீங்க,
ஆமாம் சார். நான் ரெண்டாவது ட்ரிப் வந்து இப்போ மருந்து வாங்குறேன் சார்.
மருந்து வாங்குறீங்க,
வாங்குறீங்க சார். ரெண்டாவது ட்ரிப் வந்து மருந்து வாங்கிட்டு போகிறேன்.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கும் ஐயா கிட்ட ஒரு கேள்வி. நேர்களே, பல வருஷமா பார்த்தீங்கன்னா கண் குறைபாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல சரியாயிடுச்சுன்னு சந்தோஷமா சொல்றாங்க.
ஆமாம் சார்.
இது எல்லாருமே நீங்க கண் பார்வை, அதாவது கண் குறைபாடு இருக்கிறவங்க இந்த மருந்தை விட்டு உள்ளுக்குள்ள டாக்டர் ஆலோசனை மருந்துகள் எடுத்து கண் குறைபாடு இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா வாழணும்னு தான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய சார்பா ஒரு கேள்வி ஐயா கிட்டையும் அம்மா கிட்டையும் கேட்குறேன். ஐயா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க கிட்ட பார்வை குறைபாடு, தூர பார்வை குறைபாடு, கண்ணில் மாலை கண் இருக்குது, ஃப்ரெஷர் இருக்குது, கேட்ட வளர்ந்துருக்குது, புற வளர்ந்துருக்குது, இல்லை ஒரு சில பேர் லென்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறோம், திருப்பி வந்துடுது அப்படின்லாம் பல இது சொல்கிறாங்கல்ல.
ஆமாங்க சார்.
இப்படியெல்லாம் கண்ணுக்காக அங்கங்க அங்கங்க போறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்கிறேன்னா
எனக்கு தெரிஞ்ச வழி சார், இந்த சொட்டு மருந்து இதுமாரி என் வயசுக்கு நான் போட்டதில் எனக்கு 55 வயசு ஆகிடுச்சு.
ம்
இது என் காருக்கு இது நல்லாவே கேட்குதுங்க.
2-3 வருஷமாக காமிச்சேன் சார்.
ம்
எனக்கு கண்ணு நல்லா டீட்டெயிலாக தெரியுது.
தெரியுது,
நான் எப்போ வந்தாலும் இந்த மருந்தை தான் நான் எங்கே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நான் தேடி வந்து இந்த மருந்தை தான் வாங்க வருவேன் சார்.
வாங்க வருவீங்க.
ஆமாம் சார்.
சூப்பர். நீங்க சொல்லுமா.
ஆமாம் சார், நாங்கள் இந்த மருந்து தான் வாங்குவோம் எப்பயுமே. நாங்கள் இந்த தெரிஞ்சிருச்சா அதனால தான் சார் கிருஷ்ணகிரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வந்து, நான் இருக்கிறது வந்து பெரம்பலூர் மாவட்டம் சார்.
ம்
நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து நான் மருந்து வாங்கணும்னா அப்போ எப்படி வாங்கியிருப்பேன் செலவு பண்ணிட்டு வந்து.
ம்
இந்த மருந்து நல்லா நம்மளுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லி தான் சார் நான் வாங்கினேன். நான் இந்த மருந்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நானும் 4 பேர்த்த சொல்லியிருக்கேன், 4 பேர் வரேன்னு இருக்காங்க.
ம்
அழைச்சிட்டு வந்து நான் அந்த அட்ரஸ் கொடுத்து நான் அழைச்சிட்டு வந்து காமிப்பேன் சார்.
நன்றிங்கம்மா.
ஆமாம்.
டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் இப்போ பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு பேசணுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக பேசணும்னு சொல்லக்கூடாது, ரெண்டு அற்புதமான மா மனிதர்கள் தான் சொல்ல முடியும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஏன் அப்படின்னு சொன்னால், நான் யாருமே பேசணும்னு சொல்லி சொல்லி கஷ்டப்படுத்த மாட்டேன். இவங்களும் நல்லா நம்மள மாதிரி நல்லா ஆரோக்கியமானவர்கள்.
ஆமாம்.
இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குறைபாடு தான். கண் பார்த்தீங்கன்னா குறைபாடு பல வருஷமா இருந்தது.
அவ்வளோதான் சார்.
ஒரு மாசத்துலேயே ஆண்டவர் தைலத்தை விட்டு சரியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது 20 நாள் தான். இப்போ 20 நாள் தான்.
20 நாள்
20 நாள் தான் சார் ஆகுது.
போன வாரம் தாங்க நான் வந்தேன்.
அதான்.
அங்கேருந்து ஊற்றும் போதே ஊற்றிட்டு வரும்போதே நான் பாட்டு தனியாக பசி ஏறி வர மாரி இருந்ததுங்க.
ஆமாம் சார், அப்படி தான் வந்திருந்தேன். நான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அவர் என்ன பண்ணார், விடுமா இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, நீ என் பின்னாடி வா, நீ என் கையை பிடிக்காதுன்னு சொன்னார்.
ம்
அந்த கிருஷ்ணகிரி ரோட்லேயே கையை
ஆமாங்க,
ஆ
பிடிச்சி தான் சார் நான் பஸ் ஏற்றிட்டு வந்தேன்.
பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போகிறப்பெல்லாம்
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை சார். சேலை கட்டி மறைச்ச மாதிரி இருந்தாலும் புள்ளிங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு புள்ளி இல்லை, அவருக்கு புள்ளி.
ஆ ஆ
அவர் சார் இப்போ கரைஞ்சிருக்கு, புள்ளியெல்லாம் கரைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது சார். அவருக்கு என்ன ரெண்டு தக்கம் அந்த மருந்து வாங்கி ஊற்றுனாங்க சரியாயிடும் சார்.
இங்கே வெள்ளை புள்ளியாக இருந்ததுல்ல, எல்லாம் கரைஞ்சிட்டு நல்லா.
ம், நல்லா கரைஞ்சிருக்கு.
நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கண்ணை பாருங்க, கண்ணை ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்
எந்த இடத்துல கரைஞ்சிருக்காமிங்க? எல்லாம் ரெண்டுமே
ஆமாம் சார்.
ம்
அங்கே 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 காமிங்க.
நேராக பாருங்கள்,
இந்த இங்கே காமிங்க, இங்கே இது இப்படி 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 இப்படி
ம் இதில் பாருங்க.
இந்த இப்படி காமிங்க காமிங்க.
காமிங்க. ஆ நேரில் பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி கரைஞ்சிருக்கான்னு பாருங்க. எப்படி இருக்கு இப்போ?
இல்லை இல்லை, நல்லா கரைஞ்சிட்டுங்க சார்.
அதை அப்படியே காமிங்க.
இந்த வெள்ளை புள்ளியும் முன்ன பெரிய புள்ளியாக இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ நம்ம கடுகு இப்போ கடுகு திண்ணி கூட இல்லைங்க,
வர வருஷ கொப்பளம் மாரி இருந்துச்சுங்க.
ஆ ஆ
நல்லா கரைஞ்சிருக்கு. இந்த இதுலேயும் அப்படி தாங்க. ரெண்டு கண்ணிலையும் எனக்கு புள்ளி இருக்குது, வெள்ளை புள்ளி இருக்குது.
அப்படியே காமிங்க, ரெண்டு கை வச்சு.
இந்த பாருங்க, வெள்ளை நல்லா நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்க.
பாருங்க நேரில்.
ம்
ஐயா இப்போ நேரில் பாருங்க, அவருக்கு அந்த புள்ளி இருந்தது எல்லாமே கரைஞ்சிருக்கு. ஐயா அம்மா எப்படி இருந்துச்சு முன்ன? அப்படி காமிங்க.
நான் புள்ளி வர வருஷ கொப்பளம் மாதிரி எத்த சோடு இருந்தது சார்.
நீங்க என்னங்கம்மா?
வர வருஷ கொப்பளம் மாதிரி எத்த சோடு இருந்தது சார்.
ம்
இப்போ புள்ளி சின்னதாக ஆயிடுச்சுங்க சார், குறைஞ்சிருச்சு. ஆனால் 15 நாள் தான் நாங்கள் மருந்தே ஊற்றுனதே.
ஓ ஹோ ஹோ
ஆனால் நாங்கள் ஊற்றுனது அந்த மருந்து ஊற்றுனது அது கரைஞ்சிக்கிட்டு வருது. அது மாட்டும் ஆட்டோமேட்டியாக. அதை கடவுள் தாங்க நம்மளுக்கு
ஆட்டோமேட்டிக்காக கரைக்குது.
நல்லா மருந்து நல்ல மருந்துங்க சார்.
தானே அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் நினச்சிட்டு ஊற்றிட்டு இருந்தோம். நல்ல மருந்து சார், எந்த
ம்
மருந்து நம்பர் 1,
பிரச்சனையும் இல்லை. ஆமாம் சார்.
மருந்து நம்பர் 1
மருந்து நம்பர் 1 சார். நம்பர் 1 குவாலிட்டியாக இருந்த சார். இது இவ்வளோ சீக்கிரமாக கரைஞ்சிட்டு வந்துட்டு.
கரைஞ்சிட்டு வந்திருக்கு. நண்பர்களே, கண் குறைபாடு பல வருஷமா இருந்தது. நிறைய டாக்டர்களை பார்த்தாங்க, டிராப்பர் விட்டாங்க, மருந்து சாப்பிட்டாங்க, பெருசாக ரிசல்ட் இல்லை. ஆனால் எங்கள் ஆண்டவர் தைலம் விட்டு ஒரு வாரத்துலேருந்து 20 நாளைக்குள்ள கண் குறைபாடு சரியாக போச்சுன்றாங்க. ரெண்டு பேரும் சுகருக்கு மருந்து எடுக்கிறாங்க. இப்போ அம்மா சொல்கிறாங்க, அவர் என்ன ஓரளவுக்கு நல்லா இருந்தது, 50 பாயிண்ட் குறைஞ்சி. அம்மா என்னன்றாங்க, சுகருக்கு மருந்து எடுத்து இப்போ ரொம்ப நல்லாயிட்டேன் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். பிபி இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய டெஸ்டிமோனி வீடியோ போட்டிருக்கோம். சுகர் குணமானவங்க, அப்புறமா கண் குறைபாடு குணமானவங்க, எல்லா பிரச்சனையிலேருந்து குணமாக பிஃபோர் ஆஃப்டர் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இப்போ டாக்டர் ஆகிருக்கலாம். டாக்டர் சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருக்குமே கண் குறைபாடு இருந்தது, பல வருஷங்களாக இருந்தது. நிறைய டாக்டர்களை பார்த்துருக்காங்க. ஐயாவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு. இப்போ இதை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அது மூலயமா வந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவ தைலம் விட்டு உடனே நல்ல ரிசல்ட்டு. ஒரு அதிகபட்சம் ஒரு வாரம், இது அப்புறமா 20 நாளைக்குள்ளே இப்போ வந்திருக்காங்க, ரிட்டர்ன் வந்திருக்காங்க. கண் பிரச்சனை சரியாக போச்சுன்றாங்க. சுத்தமாக சரியாக போச்சு, நல்லா இருக்கேன், அந்த கண்ணு எல்லாம் கண்ணில் இருக்கிற அந்த இதெல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்றாங்க.
ஆமாம் சார், நல்லா இருக்கும். கரைஞ்சிருச்சு. ஆமாம் சார், நல்லா இருக்கும்.
கரைஞ்சி நல்லா இருக்குன்றாங்க. இப்போ சுகருக்கு மருந்து எடுக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க அம்மா சொல்றாங்க, இவரும் சொல்றாங்க. ஏன் இந்த மருந்துகள் இவ்வளோ நல்லா வேலை செய்யறதுக்கான காரணம் என்ன? நீங்க எப்படி ட்ரீட்மெண்ட் மக்கள் பண்றீங்க?
ஐயா இப்போ இந்த மருந்துகளை வந்து நல்லா முத்துராஜ் ஐயாவால் பல வருஷங்கள் ஆராய்ச்சியில் அது வந்த மருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எல்லாருக்கும் நல்ல பலன் வந்து கிடச்சிருக்கு. நம்ம அதே மருந்து தான், அதே ஃபார்முலேஷன்ஸ் தான் கொடுக்குறோம். நம்ம டாக்டர்ஸ் டீமை வச்சு முதல்ல வர பேஷண்ட்டுக்கு என்னென்னு டயக்னோஸ் பண்ணி பார்க்குறோம். இவங்களுக்கு டயக்னோஸ் பண்ணும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, செல்லமுத்து ஐயாவுக்கு வந்து ஆக்சுவலாக பிட்ரிஜியம்னு ஒரு கண்டிஷன், கண்ணில் சதை வளர்ச்சி.
ம் ம்
யார் வந்து அதிகமான சூரிய ஒளியில் வந்து நின்று வேலை செய்கிறாங்க, இப்போது சர்ஃபர் சைன்னு சொல்லுவாங்க, அந்த கடலில் வந்து மீன் பிடிக்க போகிறவங்களும் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ரொம்ப நேரம் வெயிலில் நின்று வேலை செய்கிறவங்க, இப்போ இவர் வந்து கட்டட வேலை செய்கிறன்ற அவங்களுக்கு, சிவில் இன்ஜினியர்ஸுக்கு, டிராஃபிக்கில் போகிற ஈவன் டிரைவர்ஸ்க்கு, ஏன்னா வண்டியில் உட்காந்து ஓட்டுறாங்க, அவங்க நிறைய சூரிய ஒளி டேரெக்டாக விழும்போது அந்த சத வளர்ச்சின்றது ஏற்படும். அதில் இவருக்கு இன்ஃப்ளமேஷன், வீக்கம் ப்ளஸ் இன்ஃபெக்ஷன் வந்தது, வீக்கம் இருந்தது, இன்ஃபெக்ஷன் இருந்தது.
ஓகே, இம்ப்ளிமேஷன், வீக்கம், இன்ஃபெக்ஷன்.
அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விவசாய சார்ந்த தொழில் செய்கிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து டயபிட்டிஸ், அது வந்து அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் தான் வந்து இருந்தது. ரெண்டு பேருக்குமே டயபெட்டிக் தான், பட் அவங்களுக்கு வந்து அன்கண்ட்ரோல் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரை ஐஸ் இருந்தது. அது கிராமப்புறத்தில் இருக்கிறனால அந்த அவங்களும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனால ட்ரை ஐஸ் இது. இந்த லிக்விட் வந்து ஆயில் பேஸ்ன்றதுனால இது கண்ணுக்கு விட்ட உடனே இந்த ட்ரை ஐஸ் அவங்க அம்மாவுக்கு வந்து, ராணி அம்மாவுக்கு வந்து கிளியர் ஆச்சு. ஐயாவுக்கு வந்து இந்த யூஐடிஸ்னால யூஐடிஸ் கண்டிஷன், பெட்டிஜம் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு போட்ட ஒரு 15 நிமிஷத்துலேயே ஒரு ரிலீஃப் கிடச்சிது. அந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து ரிலீஃப் ஆனதுனால அவருக்கு வந்து ஒரு பிரைட்டாக கண்ணு வந்து ஃபீல் ஆயிருக்கு.
நல்லா இருக்குது,
அதுக்கப்புறம் வர்ம
சந்தோஷம். அந்த கண்ணு பார்த்த உடனேமே ஒரு சந்தோஷம் வந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷமா.
ஆ ஆ
யாரோ சொல்கிறாங்க அந்த இடத்துல, இம்மா அந்த செலவு பண்ணிட்டீங்க வந்துட்டீங்களாம்மா, கிருஷ்ணகிரி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் கண்ணு கிளியர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்திருக்கோம், எங்கள் கண்ணு கிளியர் ஆகிடுச்சுன்னா நாங்கள் இன்னும் கூட வந்து நாங்கள் மருந்து மாத்திரை வாங்குவோம் சார் அப்படின்னு அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிக்கிட்டே வந்து டீ குடிச்சிட்டு வீடாக வந்தோம்.
ம் ம்
வந்த உடனே எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நல்லா கையை பிடிச்சி, எனக்கு கையை பிடிக்காத, எனக்கு கரெக்டாக இருக்குமா, நீ விடு, எனக்கு கையை விடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் பஸ் ஏறி வந்துட்டோங்க சார்.
ஆ பஸ் ஏறி வந்துட்டீங்க.
எங்கள் மருந்து வாங்கிட்டு பஸ் ஏறி வந்துட்டோம். நான்
அப்போ
சூப்பர்மா, சூப்பர்.
வரேங்க சார்.
டாக்டர் வந்து கண்ணோட வர்ம புள்ளிகளை வந்து இயக்கி கொடுத்தார். அந்த
சார் தான் பார்த்தாரு,
ஆமாம் சார், டாக்டர் நல்லா
சார்
சார் தான் பார்த்தாரு அங்கே.
நல்லா பார்த்தார் சார்.
தான் பார்த்தாரு. ஓகே ஓகே, ஓ சார் தான் பார்த்தாரு, சார்
ஆமாம், சார் தான் பார்த்தார், சார் தான் பார்த்தாரு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எங்கள் சார் தான் பார்த்தார்.
சார் தான் பார்த்தாரு.
நான் தான்
தான் பார்த்தாரு.
பார்த்தோன்னே இப்படி இருக்குமா உனக்கு, மண்டையெல்லாம் வலிக்குது சார், என்ன அதுக்கு தாயம் கொடுக்க சொல்கிறேம்மா, நீ எல்லாம் கிளியர் பண்ணிக்குமா, இதெல்லாம் நல்லா இருக்குமா, அந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த உடம்புக்கு நோய் கிடையாது, நீங்கள் அந்த மருந்து சர்க்கரை மாத்திரை நீங்கள் சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைம்மான்னு சொன்னாங்க.
சரி சரி. ஆ ம் ம் ஓகே,
டாக்டர் நல்லா கரெக்டாக பார்த்து கவனித்து பார்த்தார் சார்.
சரி சரி.
அவங்களுக்கு மேக்ஸிலரி சைனஸ் இருந்ததுங்க ஐயா.
ஆ
மேக்ஸிலரி சைனஸ் இருந்ததுனால அவங்க சைனசைட்டிஸ்க்கு உண்டான மெடிசின்ஸ், அதை உள்ளே போய் அந்த கன்ஜெஷன் அழுத்துறதுனால அவங்க வந்து பிளரி விஷன் வந்து இருந்தது.
சரிங்க சார், சரிங்க.
அப்போ மேக்ஸிலரி சைனஸ்க்கு வந்து மெடிசின்ஸ் கொடுத்து எக்ஸ்டர்னல் ஆயில், அதை ஃபோர்ஹெட்டில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு மெடிசின்ஸும், லோ பேக் பெயினுக்கும் அதே மாதிரி ஆயில் வந்து வர்ம ஆயில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இதை வந்து அவங்க எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த சைனஸ் கன்ஜெஷன் கிளியர் ஆகி அந்த ஹெட்டேக்கும் கிளியர் ஆகி ஐஸ் வந்து நல்லா பிரைட்டாக தெரிய ஆரம்பிச்சிது. இது சுகருக்கு வந்து நம்ம மெடிசின்ஸ் டிஎம் ட்ராப்ஸ், மதுமேக சூர்ணம் இந்த மாதிரியான மெடிசின்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்தோம். மருத்துவர் டீம் நம்ம டாக்டர்ஸும் வந்து அவங்கள கிளாரிஃபை பண்ணி சில மெடிசின்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. ப்ரிஸ்கிரைப் பண்ணதில் ரெண்டு பேருக்கும் டயபிட்டிஸ் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஐ ட்ராப்ஸ் வந்து போட்டு இதோட சில அடிஷ்னலாக இன்னும் ஒரு ஐ ட்ராப்ஸ் வந்து கொடுத்தாங்க. இது கொடுக்கும்போது இவருக்கு பிடிஜியம் சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சி நல்ல இப்போது விஷன் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அம்மாவுக்கு வந்து அந்த ட்ரை ஐஸ்க்கு கிளியர் ஆகிடுச்சு. அந்த சைனஸ் கன்ஜெஷனால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு மங்கலாக தெரியும், சம்டைம்ஸ் ஹெட்டேக் இருக்கும்.
ஆமாம் சார்,
அதுவுமே வந்து கிளியர் ஆயிடுச்சுங்க.
நன்றிங்க ஐயா. ஏன் நேயர்களே, உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? பிபி சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க.
நாளைக்கு துபாய் போனால் கூட எங்கள் நான் நிறையா பேர் இருக்காங்க சார்.
ம்
அந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு நான் வர சொல்கிறேன் சார். என் கூட்டாளிங்க பூரா நிறையா பேர் இருக்காங்க,
நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க சார், இருக்காங்க.
நிறையா பேர் இருக்காங்க.
ம்
நல்லா வாங்கிட்டு வரேன்னு சொன்னிருக்காங்க.
எல்லாம் லீவில் வருவாங்களே, லீவில் வருவாங்க.
இப்போ அடுத்த வாரம் போகும்போது வந்து நான் 10,000 அனுப்புகிறேன், நீங்கள் போய் அந்த மருந்து எனக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்
ஆனால் வந்து போகும்போது அடுத்த மாதம் போவார், வந்து அந்த மருந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் வந்தாக்க இந்த அட்ரஸ் நான் மொபைலில் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன் சார்.
ம்
எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்து இந்த இடத்துக்கு போ, திருச்சிக்கு போனால் இந்த இடத்துக்கு போ, இந்த தேதிக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க சார்.
ம் சரிங்க. நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க
அடிக்கடி
வணக்கம் சார்.
நன்றிங்க.
ரொம்ப வணக்கம் சார்.
நேயர்களே, உங்களுக்கும் கண் குறைபாடு இருக்கா? கண் சார்ந்த பிரச்சனை, கெட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ட குழந்தைருக்கு, ப்ரெஷர் வளர்ந்துருக்கு, மாலை கண் இருக்குது, எக்ஸட்ரா 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, எந்த நோயாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் பார்க்குற மருத்துவர்களை பாருங்க, மருந்துகளை எடுங்க, அவங்க சொல்கிற ஆலோசனைகளை கடைப்பிடிங்க. அதே சமயத்தில் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு முறை படித்த பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, ஒரு டைம் வந்து பாருங்க. இங்கே வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு, இதை கரெக்ட் பண்ணி சரியான மருந்துகளை கொடுத்து சித்த மருத்துவத்தில் உங்களை அற்புதமாக குணமாக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் குணமான இது மாதிரி டெஸ்டிமோனி வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒரு முறை வந்து பாருங்க. வந்து பார்த்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாலும் எவ்வளோ பேர் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம், நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு உலகத்தை படைப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.